அப்போ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு இந்த பைய தூக்கிட்டு போனா ஆமா இங்கேயே வச்சுட்டு போனா அப்புறம் வீட்டுல கிடக்கும் சரி போறதே போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு போனா அங்க நல்ல தண்ணி நிறைய இருக்கும் பட்டு எல்லாம் துவச்சி போட்டா நல்லா இருக்கும்ல அதான் எடுத்துட்டு போலான்னு எடுத்து வச்சிருந்தேன் அடி

அஹ் ஆமாமா நானும் அதத்தான் சொல்ல வரேன் இப்போ கொஞ்ச நாளா தானே நம்ம வீட்டுல மாமியா அருமா பிரச்சனை இல்லாம இருக்கு ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாம் மாமியா மருமா பிரச்சனை நம்ம வீட்லயே இருந்துச்சிலாம்மா அப்ப நான் பட்ட கஷ்டம் எனக்குதாம்மா தெரியும் எனக்குதான் தெரியும் ஒன்னையும் விட்டு கொடுக்க முடியாம என் புண்டாட்டியையும் விட்டு குடுக்க முடியாம இடையில கிடந்து நான் என்ன ஆகான்னு பாடுபட்டேன் தெரியுமா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அதே மாதிரி ஒக்க ரெண்டு பேரும் சண்டை இல்ல இடையில மாட்டிக்கிட்டு நான் தனமா பாடுபட்டேன்

இப்ப என் உயிர் தோழே என் மாப்பிள்ள ரமேசு அதே பிரச்சனை தான் இருக்கா அவனோட பிரச்சனையை என்கிட்ட வந்து சொல்லி கண்ணீர் வடிச்சாமா என் நண்பன் கஷ்டப்படாத பாக்கிறதுக்கு என்னால முடியலம்மா அதனாலதான் நீ என் வீட்டு பக்கத்துல வந்து குடி இருந்துக்க நானே உன்ன நல்லபடியா பாத்துக்கிடுதேன்னு சொன்னம்மா கஷ்டப்பட்டாமா கதறி கதறி அழுதாமா என்ன மாதிரி கதறி கதறி அழுதா நான் நம்ம வீட்டு பிரச்சனை இல்ல கஷ்டப்பட்டு இருக்கும் போது எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்ல ஆனா இப்போ ஏன் நண்பன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது போது என் உயிர் தோழனுக்காக தோல் குடுக்கிறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேம்மா ரெடி ஆயிட்டேன் அதெல்லாம் இருக்கட்டே கண்ணீரை போட்டு ரொம்ப வடிக்காதிய அப்புறம் காப்பில உப்பு அதிகமாயிர போகுது சொல்லு சின்ன பொண்ணு என் உயிர் தோழனுக்காக நான் பண்ணது தப்பா தப்பு இல்லைங்க உங்க உயிர் தோழனுக்காக நீங்க பண்ணின விஷயம் எல்லாம் தப்பே இல்ல ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா அவளுக்கு நம்ம தங்கச்சியால பிரச்சனை வருமேனு நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கல பாத்தியாலா எனக்கு அதுதான் உங்க மேல கோபம் அதெல்லாம் ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு நான் இருக்கும்ல நான் சமாளிச்சுக்கிடுதேன் என் பொண்டாட்டிய நல்லபடியா பாத்துக்கிட வேண்டியது என் கடமை என் நண்பனை கண் கலங்காம பாத்துக்கிட வேண்டியது என் கடமை தான் வண்டி வந்த மாதிரி சவுண்ட் கேட்கு ஏங்க உங்க தங்கச்சி மாமியார் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி வந்துட்டோம்னு நினைக்கேன் வண்டி சத்தம் கேக்கு பாருங்க அட ஆமா ஏமா ரமேஷ் வந்துட்டாமே நினைக்கே நான் போய் பாத்துட்டு வரேனா சரி மக்கா வீட்டு சாவி எல்லாம் அப்பதே கொடுத்துட்டேல ஆமாமா ரமேஷ் நான் அப்பதே கொடுத்துட்டேன் சரி மக்கா போய்ட்டு வா செப்பா எத்தனை வெறுச்ச மாளிக்க வேண்டியதா இருக்கு மர்மோளே என் மவளால எந்த பிரச்சனையும் வராது நான் பாத்துக்கிட்டேனா ஆ சரிங்க டீ வந்தவா அமைதியா வால சூருட்டிட்டு இருக்கணும் இல்லாம எங்க கிட்ட வந்து வால ஆட்னா நரிக்கிரோம்ல ஆ அப்படிதாங்க மெதுவா மனசாட்சி கட்டவள எங்களுக்கு எல்லாம் தெரியும் வாயை மூடிட்டு பேசாம இரு வண்டியில இருந்து அவ்வளவு பொருளையும் நான் தான் இறக்கி வச்சிருக்கேன் இந்த ஒரு கட்டப்பையாவது உன்னால தூக்கிட்டு வர முடியாதாட்டி பாத்துக்கிட்டு இப்படி வாசல்ல குத்து கல்லாட்டா உட்கார்ந்துருக்கிய இதுல இவளுக்கு சூப்பர்வைசர் வேலை வேற அங்க எல்லாத்தையும் பத்திரமா எடுத்துக்கொண்டு அடிக்கி வைங்கன்னு எடுத்து வைக்கிற எங்களுக்கு எல்லாம் தெரியாதோ ஆமா இப்படி தலை வண்ணி சொல்லி சொல்லியே கடைசியில என் தலையில முழக வரைச்சு வச்சிருக்க இருட்டி எல்லாம் வாங்க இஷ்டத்துக்கு நடந்துகிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்காத என் தலையில அரைச்சியே முழகா அத நான் திருப்பி உன் தலையில அரைக்காமட்டி விட போறேன் அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன் தலைவனாம்ல தலைவன் தலைவன் என்ன செய்வான்னு பொறுத்து இருந்து பாருட்டி முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை நடிப்பு நடிச்சிருப்போம் ஆனா இப்ப

ஆமா மயக்கம் வருது இந்த பாரிட்டி இவ்வளவு நேரமா பொருள் எல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டு போய் சூடா ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டுட்டு வா அப்புறம் மத்தியானம் சாப்பிடறதுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணு போ உம் எவ்வளவு திபர் இவளுக்கு சாப்பாடை ரெடி பண்ணி சூடா காப்பி போட்டு கொண்டு வான்னு சொன்னதுக்கு அவ பாட்டுக்கு குத்து குத்துக்கலாட்டா உட்காந்துட்டா இடி மேனகா கோவப்படாதீங்க. இடி எப்படிடீ கோவப்படாம இருக்க? இவ்வளவு நேரம் பண்டில் உள்ள எல்லா பொருளையும் ஒத்த ஆளா இறக்கி வச்சிருக்கே. கொஞ்சம் டயரடா இருக்கு காப்பி போட்டு கொண்டுட்டு வான்னா, நீ பாட்டுக்கு உட்கார்ந்திருக்க காப்பி தரேன். பாலை அடப்புல கொதிச்சிட்டிருக்கு. அப்புறம் என்ன சென்னிங்க? மதியன சாப்பாடா சாப்பாடு உலையில இருக்கு. மீன் கோலம்பும் கொதிச்சிட்டு இருக்கு. என்னட்டி சொல்லுடா? இப்போதானே எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்கே. இன்னும் சிலிண்டரை மாட்டல அதுக்குள்ள சாப்பாடு கொதிச்சிட்டு கிடக்கு காபி கொதிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா கொஞ்சம் பொறுங்க எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுது அப்புறங்க இந்த மரம் இருக்குல மரம் என்னது மரமா ஆமாங்க இந்த மரம் இந்த மரத்துல ஒரு ஊஞ்சல் வாங்கி போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அழகா ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே போனை பார்க்கலாம் அப்புறம் ஊஞ்சல்ல உட்கார்ந்து நல்லா காத்து வாங்கலாம் ஒரு பொருளை எடுத்து வீட்டுக்குள்ள வைக்கிறது உனக்கு துப்பு இல்ல உனக்கு ஊஞ்சல் கேக்குதா ஊஞ்சல் சூட ஒரு கப் காபி போட்டு தரதுக்கு உனக்கு துப்பு இல்ல அது வேணும் இது வேணும்னு மட்டும் சொல்லிக்கிட்டே கடக்கா ரமேஷ் மச்சான் மாப்ளே எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள எடுத்து வச்சிட்டியா ஆமா மச்சான் வண்டியில இருந்து எல்லா பொருளையும் எடுத்து ஆ வீட்டுக்குள்ள அடிக்கி வச்சாச்சு

இப்போதைக்கு ஒரு பிரச்சனை இல்ல பொருள் எல்லாம் எடுத்து வீட்ல அரேஞ்ச் பண்ணாலே போதும் அப்புறம் ஆபீஸ் மீட்டிங் நாளைக்கு மத்தியானம் தானே ஆமா நாளைக்கு மத்தியானம் தான் மீட்டிங்க்கு வேற கண்டிப்பா போகணும் ஆமா ரமேஷ் மீட்டிங் கண்டிப்பா பொய்யதான் ஆகணும் என்ன மேனகா என்ன சூட ரெண்டு காபி எடுத்துட்டு வாணே அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிடிறதுக்கு சாப்பாடு மீன் குழம்பு அப்புறம் எங்களுக்கு ரெண்டு ரெண்டு பொரிச்ச மீன் எல்லastype எடுத்துட்டு வாணே வேலைய ஆரம்பிச்சிட்டாளா என்ன சொல்லுதாம எங்களுக்கு எல்லா பொருளையும் எடுத்து அதுல ரொம்ப டயர்டா இருக்க போய் ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் எடுத்துட்டு எடுத்துட்டு வா மணி இப்ப 12:30 தான ஒரு சாப்பாடு வந்தா போதும் எதுக்கு என்ன சொன்னி அப்புறம் மீன் ஆமனே மைனி அடுக்கால நின்னு சமைச்சிட்டு இருக்க வாசம் எங்க வரக்கி என் மூக்கு துளைக்க நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன் வாசத்தை வச்சே குழம்பு இப்போ கொதிச்சிட்டு இருக்கு இவருக்கு இந்த வீட்டுக்குள்ள பொருள் எல்லாம் எடுத்து வச்சு ஒரே டயர்டா தலைவலியா இருக்கானே எனக்கும் இப்படியே வாசல்ல உட்காந்துகிட்டு அதை எடுத்து வைங்க எந்த பொருளை எடுத்து வைங்கன்னு சொல்லி சொல்லி எனக்கும் தலைவலிக்கு பத்துக்க மைனி காப்பி போட்ட வாசம் கூட வருதுனே முதல்ல சூடா காப்பி எடுத்துட்டு வா அதுக்கப்புறம் நாங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு தான் என்ன இங்க பாரு மேனகா நீ ஒன்னும் வரல எப்படி பேசணுமா உனக்காக என் மச்சானுக்காகத்தான் வச்சிருக்கேன் தெரிஞ்சிக்க நான் செஞ்ச பாவத்துக்கு அவங்க கடந்து கஷ்டப்பட்டு இருக்க அவனுக்கு இனி கஷ்டத்தை குடுக்க கூடாது அவனை நல்லபடியா பாத்துக்க சொன்னேன் சும்மா இப்படி பாசல்ல உட்காந்துகிட்டு சுவத்தை கொண்டா காப்பிய கொண்டான்னு ஆர்டர் போடுறதுக்கு நீ ஒண்ணு டூருக்கு வரல தெரிஞ்சிக்க அதே மாதிரி நீ கேட்டதெல்லாம் செஞ்சு குடுக்கிறதுக்கு என் பொண்டாட்டி ஒண்ணும் உனக்கு வேர்ல கருவி கிடையாது அப்படி சொல்லுங்க இந்த கூறு கிட்ட குக்கர் கிட்ட

அண்ணே பேசுறது ஒவ்வொன்னும் உன் தலையில இடி மாதிரி உழுதா நல்லா கேட்டுகிட்டேல்ல இனிமேல் சும்மா நீலி கண்ணீரெல்லாம் வெடிச்சு நாடகம் போடலாம்னு மட்டும் உன் மனசுல நினைச்சுக்கிடாத எனக்கு உன்ன பத்தியும் நல்லா தெரியும் என் பொண்டாட்டி எங்க அம்மா எல்லார பத்தியும் எனக்கு நல்லா தெரியும் காப்பி வேணுமாம்ல காப்பி சூட மீன்கறி சுவார் வேணுமாம்ல வேணும்னா பொங்கி எடுத்து தின்னு அதுக்கு தான் மாமியா வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் ஒதுக்கிட்டு வந்திருக்கியே மாப்பிள்ள பா கடைக்கு போவோம் சரி மச்சான் சூட சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம் வா போவோம் சின்ன பொண்ணு போயிட்டு வர என்ன சரிங்க போயிட்டு வாங்க மீன் செல்லம் உனக்கு தெரியாதா மத்தியானத்துக்கு மேல மாமாவுக்கு ஆபீஸ்க்கு போக வேண்டிய வேலை இருக்கு அதனால நானும் உங்க அண்ணனும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஆபீஸ்க்கு கிளம்புதும் சரியா டாட்டா பாய் பாய் வீட்ல இருந்து ஒதுக்கிட்டு வந்தோம்ல சாக்கு முட்டேன் அதுல அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வேணும்னா பொங்கி எடுத்து தின்னு என்ன வச்சா போலாம்

சுடுக்கி வச்சு இந்த மனசை கொண்டுட்டு வந்த அரிசியெல்லாம் எந்த சாக்கு மூட்டையில வச்சிருக்காருன்னு தெரியலையே எங்கே தேடுவே அரிசிய எங்கே தேடுவே